அனந்த காலசர்ப்ப யோகம். ராகு ஒன்றாவது வீட்டில் இருந்தால்,
கேது ஏழாவது வீட்டில் இருந்தால் அனந்த காலசர்ப்ப யோகம். நல்ல யோகம், நிதி, புகழ். நீங்கள் ஒரு அரசியல்வாதி,
பத்திரிகையாளர், எழுத்தாளர் அல்லது தத்துவஞானியாக இருந்தால் பெயரும் புகழும் பெறுவார். ஆனால் அனந்த காலசர்ப்ப யோகம் உள்ள
நபருக்கு நல்ல திருமண வாழ்க்கை இருக்காது. குலிகா காலசர்ப்ப யோகம். ராகு இரண்டாவது வீட்டில் இருந்தால்,
கேது எட்டாவது வீட்டில் இருந்தால் குலிகா காலசர்ப்ப யோகம்.
குடும்ப துன்பங்கள், ஒரு விஞ்ஞானி, துப்பறியும் நிபுணர்,
புவியியலாளர் அல்லது ராக இருக்க வாய்ப்பு அதிகம்.
ஆனால் நீங்கள் இயற்கையில் துன்மார்க்கராக இருக்கக்கூடும்.
வாசுகி காலசர்ப்ப யோகம்.
ராகு மூன்றாவது வீட்டில் இருந்தால், கேது ஒன்பதாவது வீட்டில் இருந்தால் வாசுகி காலசர்ப்ப யோகம். கல்வி தடை, உறவுத் தகராறு ஏற்படலாம். நீங்கள் உலக சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்கள். நல்ல போர்வீரராகவோ புகழ்பெற்ற எழுத்தாளராகவோ ஆகவோ வாய்ப்புகள் உள்ளன. உங்களுக்கு மனரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கும். மேலும் ஜாதகர் தந்தையின் மரணத்திற்குப் பிறகு கூடும். சங்கினி காலசர்ப்ப யோகம். ராகு நான்காவது வீட்டில் இருந்தால்,
கேது பத்தாவது வீட்டில் இருந்தால் சங்கினி காலசர்ப்ப யோகம். சொத்து பிரச்சனை. உங்களுக்கு அதிர்ஷ்டம், நீங்கள் பிறந்த இடத்திற்கு வெளியே உயரும். இந்த ஜாதகர் உடல் ரீதியாக பலவீனமாக இருக்க காரணம் பத்ம காலசர்ப்ப யோகம்.
சங்கினி கா ராகு ஐந்தாவது வீட்டில் இருந்தால், கேது பதினோராவது வீட்டில் இருந்தால் பத்ம காலசர்ப்ப யோகம். நலன், ஆன்மீக வளர்ச்சி, பங்குகள் அல்லது லாட்டரிகளில் சம்பாத்தியம் கிடைக்கும்.
கலைத்துறையில்
நீங்கள் சில பிரச்சனைகளுக்குப் பிறகு குழந்தை பேறு பெறுவீர். மேலும் கல்வியிலும் தடைகள் ஏற்படும். மகாபத்ம காலசர்ப்ப யோகம். ராகு ஆறாவது வீட்டில் இருந்தால், கேது பன்னிரண்டாவது வீட்டில் இருந்தால் மகாபத்ம காலசர்ப்ப யோகம். கடன், துன்பம். நீங்கள் ஜோதிஷி அல்லது ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம். மகாபத்ம காலசர்ப்ப யோகம் உள்ளவர்களுக்கு ஒரு ஆபத்தான
தக்ஷக காலசர்ப்ப யோகம். ராகு ஏழாவது வீட்டில் இருந்தால், கேது ஒன்றாவது வீட்டில் இருந்தால்
தக்ஷக காலசர்ப்ப யோகம்.
திருமண தாமதம் இருக்கும். ஒரு நல்ல காலசர்ப்ப யோகமும்.
ஜாதகர் அரசியல்வாதி, பத்திரிகையாளர், எழுத்தாளர் அல்லது தத்துவ ஞானியாக இருப்பீர். பெயரும் புகழும் கிடைக்கும். தக்ஷக காலசர்ப்ப யோகம் உள்ள ஜாதகருக்கு நல்ல திருமண வாழ்க்கை இருக்காது.
கர்கோடக காலசர்ப்ப யோகம்.
ராகு எட்டாவது வீட்டில் இருந்தால், கேது இரண்டாவது வீட்டில் இருந்தால்
கர்கோடக காலசர்ப்ப யோகம் குடும்பத்தில் குழப்பம். ஒரு விஞ்ஞானி,
துப்பறியும் நிபுணர், புவியியலாளர் அல்லது தாந்திரிகராக இருக்க வாய்ப்பு அதிகம். ஆனால் நீங்கள் இயற்கையில் துன்மார்க்கராக இருக்க.
சங்காபா காலசர்ப்ப யோகம் ராகு ஒன்பதாவது வீட்டில் இருந்தால், கேது மூன்றாவது வீட்டில் இருந்தால் சங்காபா காலசர்ப்ப யோகம்.
சகோதர தொல்லை. நீங்கள் உலக சுற்றுப்பயணம் மேற்கொள்பவர்கள்.
நல்ல போர்வீரராகவோ புகழ்பெற்ற எழுத்தாளராகவோ அல்லது
நல்ல வீரராகவோ வாய்
உங்களுக்கு மனரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கும்.
மேலும் ஜாதகர் தந்தையின் மரணத்திற்குப் பிறகு அதிர்ஷ்டம் கூடும். பாதம் காலசர்ப்ப யோகம் ராகு பத்தாவது வீட்டில் இருந்தால், கேது நான்காவது வீ இருந்தால் பாதம் காலசர்ப்ப யோகம். நீங்கள் பிறந்த இடத்திற்கு வெளியே அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும். வீடு தாய் நில உரிமை பிரச்சனை. நீங்கள் உடல் ரீதியாக பலவீனமாக இருப்பீர். காரணம் பாதம் காலசர்ப்ப. விஷ்ட காலசர்ப்ப யோகம் ராகு பதினோராவது வீட்டில் இருந்தால், கேது ஐந்தாவது வீட்டில் இருந்தால் விஷ்ட காலசர்ப்ப யோகம். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனை. நீங்கள் சில பிரச்சனைகளுக்குப் பிறகு குழந்தை பேறு பெறுவீர். பங்குகள் அல்லது லாட்டரிகளில் சம்பாதியம் கிடைக்கும். கலைத்துறையில் பெயர் பெறுவீர். மேலும் கல்வியிலும்
சங்கர காலசர்ப்ப யோகம் ராகு பன்னிரண்டாவது வீட்டில் இருந்தால், கேது ஆறாவது வீட்டில் இருந்தால் சங்கர காலசர்ப்ப யோகம். சுகாதாரம் மற்றும் கடன்கள். நீங்கள் ஜோதிஷி அல்லது ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம். உங்களுக்கு ஒரு ஆபத்தான நோய்.
ராகு கேது வின் காலசர்ப்ப யோகம் உங்கள் ஜாதகத்தில் உள்ளதா? இந்த நிகழ்வு எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிகழும் என்பதை அறிய கீழே உள்ள பை பயன்படுத்தலாம்.